அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு குட்டி சாட்டர்டே vlog பார்ப்போமா? ஸோ சாட்டர்டே அன்னைக்கு லஞ்ச் வந்து ஒரு வத்தல் குழம்பு, வத்தல் இல்லாமல் ஒரு வத்தல் குழம்பு, மிளகும் பூண்டு அதிகமாக கொடுத்து, ஸோ முட்டை உடச்சி ஊற்றி அதை தான் பண்ணியிருந்தேன். ஸோ நல்லா லஞ்ச் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டுட்டு ஈவினிங் காஃபி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் எடுத்து காஃபியும் போட்டு குடிச்சிட்டு நாங்கள் கிளம்பி போன இடம் தான் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் என்னோட ஃபேவரட் ஸ்பாட்டாக இருக்கிற அன்னமித்ரா யுவா. சமோசா ஸ்டைலில் சொல்லணும் அப்படின்னா அன்னமித்ரா சரி, அன்னமித்ரா யுவாவும் சரி டாப் நாச் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும் அதோட டேஸ்ட்டில். இங்கே போயிருந்தோம் அப்படின்னா ஹைசினோட பர்த்டேக்கு கேக் ஆர்டர் பண்ணுறதுக்கு அதை ப்ளேஸ் பண்ணிவிட்டு நாங்கள் வந்த இடம் வந்து ட்ரெண்ட்ஸு. ஸோ ஹைசினுக்கு வந்து பர்த்டே ட்ரெஸ் வாங்கிடலாம் அப்படின்னு மயிலாடுதுறை ட்ரெண்ட்ஸில் வந்து அவங்க நார்மலாக வச்சுருந்த ப்ரைஸ்க்காக ப்ரைஸ் ரொம்பவே கம்மி பண்ணியிருக்காங்க. அது போல் கலெக்ஷனுமே ரொம்ப நல்லா இருந்தது. அதில் எனக்கு பிடிச்சது வாங்கிட்டு வந்திருந்தேன். ஹைஜீன் வந்து ஷர்ட்ஸ் வந்து வேர் பண்ணாததுனால நான் வெறும் டிஷர்ட்ஸாக பிக் பண்ணிக்கிட்டேன். நார்மலாக எல்லாருக்குமே பிளாக் பிடிக்கும், எனக்குமே பிடிக்கும். ஆனால் எனக்கு ஒயிட் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த ஒயிட் டிஷர்ட் பார்த்தோன்னே இதை நான் பிக் பண்ணிட்டேன். இதுதான் ஹைசினோட பர்த்டே ட்ரெஸ். அப்புறம் என்ன, இந்த குட்டி வ்லாக் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க.